Students, welcome back to Learning Journey. இன்றைக்கி திடீர் ரசம் பண்ண போகிறோம். எங்கேயாவது நம்ம போயிட்டு வந்திருப்போம், வாக்கிங்கு இல்லைன்னா வெளி இடத்துக்கு எங்கேயாவது ஒர்க்குக்கு போயிட்டு வந்திருப்போம். திடீர்னு பசிக்கும், இல்லைன்னா ஏதோ ஒரு வேலையாக வெளியே போயிட்டு வந்துட்டு சாப்பாடு பண்ணணும். சாப்பாடு ஒரு பக்கம் வச்சுட்டு ஒரு ரசத்தை பண்ணியாவது சாப்பிட்டா போதும் அப்படின்னு நினைக்கிறப்ப திடீர் ரசம் வந்த உடனே சட்டுன்னு நம்ம என்ன பண்ணலாம், திடீர்னு கடகடகடன்னு ஒரு நாலு சின்ன தக்காளி நறுக்கிட்டு, கொத்தமல்லி கருவேப்பிலையை சின்ன சின்னதாக கையில் பிச்சு போட்டுட்டு, உப்பு வச்சுக்கிட்டு, அப்புறம் இதில் ஒரு இதில் வந்துட்டு கடுகு, சீரகம், மஞ்சப்பொடி, பெருங்காயம். பாருங்கள், கடுகு, சீரகம், மஞ்சப்பொடி, பெருங்காயம், ரசப்பொடி இதை வச்சுக்கிறோம். ஸோ இப்போ இதை வந்து வாண்லியை வச்சு நெய்யோ எண்ணெயோ வச்சுட்டு கடுகு இது இத்தனை கடுகு எடுத்து போட்டுட்டு, அப்புறம் சீரகத்தை போட்டுட்டு, மஞ்சப்பொடியை போட்டுட்டு, அப்புறம் இந்த பெருங்காயமும் இந்த சாம்பார் பொடியும் இருக்கட்டும். நம்ம இந்த தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை, உப்பெல்லாம் உப்பு கடைசியில் போடணும், சிலப்போ முன்னாடியும் போட்டுக்கிறோம், என்ன பண்ணுறது. வதக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த வதக்கின பிறகு இந்த பெருங்காயத்தையும் சா ரசப்பொடியும் போட்டுக்கலாம், சரிங்களா? போட்ட பிறகு சாம்பார் பொடியும் சேர்த்து போட்டுக்கலாம். வதக்கின பிறகு நம்ம வந்து கரைச்சி வச்சுருப்போம் இல்லையா, எப்போவுமே வீடுங்கிற வீட்டில் கொஞ்சம் புளி கரைச்சி வச்சுருப்போம். அதை கொஞ்சோண்டு எடுத்து தண்ணியில் கரைச்சி அதை ஊற்றினா வேலை முடிஞ்சிச்சு. ரசம் திடீர்னு சீக்கிரம் ரெடி பண்ணிக்கலாம். நம்ம ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வரதுக்குள்ளே அது கொதிச்சு வந்துடும். ட்ரை பண்ணுறீங்களா? நீங்கள் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்தது ஆல்ங்கிற பட்டன் அமுத்தணும் இல்லையா, பண்ணுங்கள். Thank you.